வணக்கம். ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில நியதிகள். கோவிலுக்குள் கொடிமரத்தின் அருகில்தான் விழுந்து வணங்க வேண்டும். கோவிலுக்குள் எந்த சந்நிதியிலும் அவ்வாறு விழுந்து வணங்கி நமஸ்காரம் செய்யக்கூடாது. முதலில் விநாயகரை வணங்கிய பிறகுதான் மூலவர் சந்நிதியில் தரிசனம் செய்ய வேண்டும். கிழக்கு நோக்கிய சன்னதியில் சுவாமிக்கு வலப்பக்கம் நின்று, அதாவது தென் திசையில் நின்று வடதிசையை நோக்கி தரிசிக்க வேண்டும். மேற்கு நோக்கிய சன்னதியில் சுவாமியின் இடப்பக்கத்தில் தென் திசையில் நின்று வடதிசையை நோக்கி தரிசனம் செய்ய வேண்டும். தெற்கு நோக்கிய சன்னதியில் சுவாமியின் வலப்பக்கத்தில் மேற்கில் நின்று கிழக்கு நோக்கி தரிசனம் செய்ய வேண்டும். வடக்கு நோக்கிய சன்னதியில் சுவாமியின் இடப்பக்கத்தில் இருந்தபடி மேற்கு திசையில் நின்று கிழக்கு நோக்கி தரிசிக்க வேண்டும். எந்த கோவிலானாலும் சரி, சுவாமிக்கும் அவருக்கு எதிரிலுள்ள வாகனத்திற்கும் நடுவில் போகக்கூடாது. கோவிலில் தரப்படும் விபூதி, குங்குமம் முதலியவற்றை இடக்கைக்கு மாற்றக்கூடாது. ஒரு காகிதத்தில் போட்டு மடித்து வைத்து கொள்ளலாம். வலம் வரும்போது 3, 5, 7, 9, 11 என சுற்றுக்கள் அவரவர் சௌகரியப்படி வலம் வரலாம். ஒருமுறை விநாயகர் சன்னதியை மட்டும் சுற்றி வரலாம். மற்ற சந்நிதிகளை ஒரு முறை அல்லது இருமுறை மட்டும் வலம் வரக்கூடாது. சுவாமிக்காக கொண்டு போகும் பூக்கள் அல்லது மாலையை நம் இடுப்புக்கு கீழே இருக்கும்படி கொண்டு போகக்கூடாது. நன்றி.